யார் என்ன சொல்லியிருந்தாலும் சுதாகர் கொடுத்த வெத்து பேப்பர்ல பாக்கியா கையெழுத்து போட்டிருக்க கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்ல போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இனியாவுக்கும் நிதிஷுக்கும் சுதாகர் நினைச்ச மாதிரி கல்யாணம் ஆயிடுது. சுதாகர் வீட்டுல சுதாகரோட ஒய்ஃபு கேக்குறாங்க, என்னங்க எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது இல்ல அப்படின்னு கேக்குறாங்க. கல்யாணம் முடிஞ்சது சரி, நீங்க நினைச்ச மாதிரி அந்த ரெஸ்டாரண்ட்டும் நீங்க வாங்கிட்டீங்களா? சுதாகர் ஒய்ஃபு சுதாகர் கிட்ட கேட்க சுதாகர் சொல்றாரு, ஆ நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், கடைசி வரைக்கும் வாங்க முடியல தான். ஆனா அந்த குடும்பம் இவ்வளவு உஷாரா இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இந்த ரெஸ்டாரண்ட் வாங்காமலே நீங்க நிதிஷுக்கு இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களா? இல்ல நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு, அவ்வளவு சீக்கிரம் நான் இந்த கல்யாணத்தை நடத்திடுவேனா என்ன? நான் வெத்து பேப்பர் ஒன்று ரெடி பண்ணி அப்படியே அந்த கையெழுத்தையும் வாங்கிட்டேன். அந்த பாக்கியாவும் எனக்கு சைன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க எதுவும் சொல்லலையா? எல்லாருமே சொன்னாங்க தான். எப்படியோ நான் டைம் ஆகுதுன்னு சொல்லி அந்த வெத்து பேப்பர்ல எப்படியோ ஒன்று கையெழுத்து வாங்கிட்டேன். அது சரிங்க, அந்த வெத்து பேப்பரை வச்சு நீங்க என்னதான் பண்ண போறீங்க? எனக்கு எதுவுமே வேண்டாம், அந்த பாக்கியா நடத்துற ரெஸ்டாரண்ட் மட்டும் போதும். அந்த பாக்கியாவே அந்த ரெஸ்டாரண்ட்டை இனியாவுக்கு கிஃப்டா கொடுத்த மாதிரி எழுத சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி எழுதிட்டா போதும், எந்த ஒரு ஆளாலையும் அசைக்க முடியாது. கண்டிப்பா நாளைக்கே போய் அந்த ரெஸ்டாரண்ட்டை பாக்கியா கிட்ட வாங்கிட்டு அவங்கள அந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு ஓட வைக்க போறேன். சுதாகர் வந்து ஒரு பெரிய திட்டத்தை போட்டுட்டு இருக்காரு. சுதாகரோட ஒய்ஃப் இருந்துகிட்டு, எங்க தான் நீங்க அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்காமலே நீங்க அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருவீங்களோன்னு பயந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த நாள் பாக்கியா ரெஸ்டாரண்ட்ல இருக்காங்க. சுதாகர் அவங்களோட ஆளுங்களோட சேர்ந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வராரு. செல்வி உடனே பாக்கியா கிட்ட ஓடி போய், அக்கா அங்க பாருங்க யார் வராங்கன்னு, இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களே உங்க மருமகனோட அப்பா வராரு அப்படின்னு சொல்றாங்க. சரி இரு, நான் என்ன ஏதுன்னு போய் பேசி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. என்ன சார் நீங்க எது வந்தாலும் நீங்க வீட்டுல வந்து பேசிக்கலாமே. அது ஒண்ணும் இல்ல சம்பந்தி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சுதாகர் சொல்றாரு. அந்த முக்கியமான விஷயத்த இங்க வச்சு தானே பேசணும், ஏன்னா நான் பேச வந்தது இந்த ரெஸ்டாரண்ட்டை பத்தி தானே அப்படின்றாரு. என்ன சார் சொல்றீங்க, உங்களோட பேச்சு ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு கேக்குறாங்க பாக்கியா. நீங்க கையெழுத்து போட்டீங்களே இந்த டாக்குமெண்ட்ல, இது எல்லாத்தையும் படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிரும்ல அப்படின்னு சுதாகர் கேக்குறாரு. பாக்கியாவும் அதை வேகமா எடுத்து படிச்சு பாக்குறாங்க. என்ன சார் சொல்றீங்க, ரெஸ்டாரண்ட் இனியாவுக்கு கிஃப்டா கொடுத்துருக்குன்னு போட்டிருக்கு, என்ன சம்பந்தி இவ்வளவு சாக்காகிறீங்க? அந்த வெப்து பேப்பர்ல இனியாவுக்கு இந்த ரெஸ்டாரண்ட் கிஃப்டா கொடுக்குறீங்கன்னு போட்டிருக்கேன், அவ்வளவுதான். இந்த ஒரு வாரத்துல இந்த ரெஸ்டாரண்ட் விட்டு நீங்க எல்லாரும் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. பாக்கியா இருந்துட்டு சொல்றாங்க, சார் நான் அந்த வித்து பேப்பர்ல கையெழுத்து போட்டது ஏன் தப்பு தான், அதுக்கு நீங்க எதுக்கு என்னோட ரெஸ்டாரண்ட்டை இனியாவுக்கு கொடுத்ததா எழுதணும் அப்படின்னு சொல்றாங்க. இனியாவுக்கு நித்திச கல்யாணம் பண்ணணும்னா சும்மாவா, நாங்க எவ்வளவு பெரிய பணக்காரங்கன்னு உங்களுக்கு என்ன தெரியாதா, நாங்க ஜஸ்ட் இந்த ரெஸ்டாரண்ட் மட்டும் தான் கேட்கறோம் அப்படின்னு சுதாகர் சொல்றாரு. சரி ஆனதெல்லாம் ஆச்சு, கடை இழுத்து மூடிட்டு நீங்க எல்லாம் கிளம்புற வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாரு. பாக்கியா சரியான கோபத்துல அந்த கோபி கிட்ட நான் அப்பயே சொன்னேன், இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு, எதை பத்தியும் யோசிக்காம அந்த இனியாவோட வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு யோசிச்சு இப்ப ரெஸ்டாரண்ட் நக்கிட்டு போயிடுச்சு. இந்த ஆள் இந்த ரெஸ்டாரண்ட்டே முழுசா வாங்கிட்டு போயிட்டான். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்ன மேடம் இப்படியே யோசிச்சுக்கிறீங்க, நான் ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டர்லயும் ஒரு ஒரு கடையை வைக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், அதனாலதான் இப்படி ஒரு பிளான் ஒன்று போட்டேன். உடனே இந்த ரெஸ்டாரண்ட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. செல்வியும், அண்ணாக்கா இப்படி பண்ணிட்டீங்க, இவரை பத்தி விசாரிக்க மாட்டீங்களா? விசாரிக்காம நீங்க பாட்டுக்கு பொண்ணு கட்டி கொடுத்துட்டீங்க, இப்ப நாம நடுத்தருவில் நிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் இனியாவை கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க, இனியாவோட வாழ்க்கையை நினைச்சு பாத்தீங்களா நீங்க அப்படின்னு கேக்குறாங்க. செல்வியும் ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியாவும் இதுக்கு மேல பேசி என்ன நடக்க போகுது, ஒன்னும் நடக்க போறதில்ல, சரி வாங்க காலி பண்ணிட்டு போலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வராங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த கோமாளி கோபி தான், அந்த கோபி கிட்ட தான் போய் பேசி ஆகணும் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. பாக்கியாவும் கோபி கிட்ட போயிட்டு போதுமா நீங்க நினைச்சதெல்லாம் நடந்து போச்சு அப்படின்னு டப்பு டுப்புன்னு பேசுறாங்க. கோபியும் என்ன பாக்கியா நீ மென்டலாட்டு பேசுற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா இன்னும் மென்டல் தான் ஆகாத குறை, சரி என்னன்னு விஷயத்த சொன்னாதானே தெரியும், நீ பாட்டுக்கு பேசிட்டே இருந்தா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த சுதாகர் இருக்கிறாரு, இனியாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டா கொடுத்ததா எழுதி வச்சுங்கிறாரு. என்னோட ரெஸ்டாரண்ட்டை விட்டு இன்னும் ஒரு வாரத்துல நான் காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு, கடையை காலி பண்ணிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவன் அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறி வந்தா முதுகு பின்னாடி சொரிஞ்சு இது என் கடை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த கடையும் இப்போ என் கையை விட்டு போயிடுச்சு, இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்கறாங்க. எதுக்காக பாக்கியம் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உன்னோட ரெஸ்டாரண்ட் உன் கையை விட்டு ஒன்னும் போகல, இனியாவுக்கு கிஃப்டா கொடுத்துருக்க அவ்வளவுதான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. அதாவது நம்மளோட யோசனையில இருந்து பார்த்தோம்னா பாக்கியா கிட்ட இருந்தே கையெழுத்து வாங்கினவங்க ஏன் இனியா கிட்ட இருந்து கையெழுத்து போட்டு வாங்க மாட்டாங்களா? என்ன மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. கோபி வந்து கேக்குறாரு, என்ன பாக்கியம் நீ சொல்றதுல உண்மையா, ரெஸ்டாரண்டோட மேனேஜ்மெண்ட் உன்னோட பேர்லயும் இனியாவோட பேர்லயும் தான் இருக்கிறதா சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஏன் இவர் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு என்ன தெரியும், என்னதான் நீ மெண்டல்னு சொல்லிட்டிய அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. நான் அப்பயே சொன்ன வெத்தி பேப்பர்ல கையெழுத்து போட மாட்டேன்னு, நீங்களும் எழிலும் சொன்னனாலதான் கையெழுத்து போட்டு தொலைஞ்சேன் அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. இப்ப என்னோட ரெஸ்டாரண்ட் என் கையை விட்டு போயிடுச்சு, இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ட்டு பாக்கியா சொல்றாங்க. கோபி வந்து சொல்றாரு, வா பாக்கியா நம்ம கிளம்பி போய் என்ன ஏதுன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப போய் கேட்டு மட்டும் என்ன பிரயோஜனம், ஒன்னும் நடக்க போறதில்ல, கம்முன்னு உக்காருன்னு சொல்லிடுறாங்க. இன்னும் இந்த இனியாவோட வாழ்க்கை வேற எப்படி இருக்க போதோ தெரியல அப்படின்னு பாக்கியா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எழிலும் இந்த ஆளால தான் இந்த பிரச்சனையே வந்தது, இந்த ஆளே சரி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆமா என்னாலதான் இந்த பிரச்சனை எல்லாம் வந்தது அப்படின்னு பாக்கியாவை கூட்டிக்கிட்டு கோபி சுதாகர் வீட்டுக்கு போறாங்க. அங்க வீட்டுக்கு போனதும் அங்க சுதாகரும் சுதாகரோட ஒய்ஃபும் இருக்காங்க. என்ன சம்பந்தி, நேத்து தான் கல்யாணம் ஆச்சு, இன்னைக்கு திடுதிப்புன்னு வந்து நிக்கிறீங்க? இல்ல சம்பந்தி, இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன் சார். இந்த மாதிரி பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை ஒரு வெத்து பேப்பர்ல தான் கையெழுத்து போட்டாங்க, ஆனா நீங்க அந்த வெத்து பேப்பர்லயே வேட்டையாட போறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன், இது உண்மையா அப்படின்னு கேட்க, ஆமா சம்பந்தி, இப்ப என்ன அதுக்கு அப்படின்னு கேக்குறாரு. இல்ல சார், அந்த நாங்க சொல்லியிருந்தது வேற, நீங்க எழுதிங்கிறது வேறையா இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, சம்பந்தி எனக்கு அந்த ரெஸ்டாரண்ட் முக்கியம், என்ன இப்ப அந்த ரெஸ்டாரண்ட் இனியா பேர்ல தானே எழுதியிருக்கிறீங்க, ஒரு பொண்ணை பெத்த கடமைக்காக இது கூட பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிடுறாரு. உங்ககிட்ட இருந்து நான் ஒரு ரூபா கூட நான் வரதட்சணையே கேட்கவே இல்லை, அதுக்கு பதிலா இந்த ரெஸ்டாரண்ட்டை எனக்கு கொடுத்துருங்கன்னு தான் நான் கேட்கறேன் அப்படின்றாரு. எல்லாம் இனியாவுக்காக தானே சம்பந்தி, நான் இனியாவோட அம்மா கிட்ட நான் ஏற்கனவே நான் பேசிட்டேன், நீங்களே பாக்கியா கிட்ட சொல்லி புரிய வைங்க அப்படிங்கிறாரு. சம்பந்திமா நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, இது எதுக்கு கோபி கிட்டலாம் சொல்லி டைம் வேஸ்ட் பண்றீங்க, இன்னும் ஒரு வாரத்துல நீங்க காலி பண்ற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. கோபிக்கும் மனசுல அடிச்சுக்குது, என்னடா இது கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருக்கிறாங்க, கல்யாணத்துக்கு பின்னாடி ஒரு மாதிரி இருக்கிறாங்க ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி மண்டை வெடிக்குது அவருக்கு. சார், பாக்கியா கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறி வந்த கடை அது, நீங்க அதை எங்க கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கேக்குறாரு. இல்ல சம்பந்தி, அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்க முதல்ல இங்க இருந்து காலி பண்ற வேலையை பாருங்க அப்படின்ட்டு சுதாகர் சொல்லிடுறாரு. செக்யூரிட்டி முதல்ல இவங்களை இங்க இருந்து காலி பண்ணுங்க அப்படின்னு சுதாகர் சொல்லிடுறாரு. எழில் இருந்துகிட்டு அம்மா இதுக்கு தான் அப்பயே படிச்சு படிச்சு சொன்னாங்க, இப்ப நம்மள ஒரு நாய் மாதிரி தான் பாக்குறாங்க அப்படின்ட்டு எழிலு சொல்றாரு. கோபியும் சார் உங்களுக்கு கார் வேணுமா பங்களா வேணுமா எது வேணாலும் கேளுங்க, நான் அதை கொடுத்துட்றேன், ரெஸ்டாரண்ட் மட்டும் எங்க கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கேட்கும்போது பாக்கியா இருந்துட்டு பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல, நடைய கட்டுற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சுதாகரோட ஒய்ஃப் இருந்துகிட்டு இதை பாரு பாக்கியா, நான் உங்க வீட்டுல இருந்து நான் பொண்ணு எடுக்கிறேன்னா சொல்லல, ஏன்னா அதுவே ஒரு பிச்சைக்கார குடும்பம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். இவர் தான் இருந்துகிட்டு எனக்கு அந்த வீட்டுல தான் பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை நடத்தி விட்டாரு, என்ன பண்றது அப்படின்றாங்க. நீங்க வரதட்சணை எங்களுக்கு நீங்க எதுவுமே கொடுக்கலையே, அதனாலதான் இந்த ரெஸ்டாரண்ட்டை நாங்க கேட்டோம் அப்படின்னுறாங்க சுதாகரோட ஒய்ஃப். இனியா எங்க கூட நல்லபடியா தான் வாழ்வா அப்படின்னுறாங்க. உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணாதான் இந்த ரெஸ்டாரண்ட் இவருக்கு கிடைக்கும் அப்படின்னு இவரும் ஒரு கணக்கு போட்டாரு, அதுபடியே வாங்கிட்டாரு. என்ன பண்ண சொல்றீங்க? இதுக்கு மேல இவர்கிட்ட இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டு இவர் சொன்ன டேட்டுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் விட்டு காலி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னு நீங்க அந்த பிரச்சனையும் பண்ண மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பண்ண முடியாதுங்க, நாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, நீங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னுறாங்க. ஏங்க இவங்க கிட்ட தான் ரெஸ்டாரண்ட் வாங்கியாச்சு இல்ல, இன்னும் என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? இனியாவை பார்க்கணும்னு ஒரு கால் பண்ணுங்க, இனியாவை நாங்க உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இனிமே இங்க வந்துட்டு போயிட்டு இருக்க வேலையெல்லாம் நீங்க வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னு சுதாகரோட ஒய்ஃப் சொன்னதும் அங்க இருந்தவங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஷாக். இதுக்கு மேலேயும் இங்க அவமானப்பட்டுட்டு என்னால இருக்க முடியாது, அந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பிடுறாங்க. என்னங்க பாக்கியா சொல்றதை பார்த்து அந்த ரெஸ்டாரண்ட் அவளே வாங்கிடுவா போல அப்படின்னு சுதாகர் ஒய்ஃப் சொல்றாங்க. இதை பாரு, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, என்கிட்ட தான் நிறைய பணம் இருக்கு, எந்த கோர்ட்டு கேஸா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சுதாகர் சொல்லிடுறாரு. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க பொண்ணு தான் இப்ப நம்ம குடும்பத்துக்கு வந்தாச்சு இல்ல, ஒன்றும் பண்ண போறது கிடையாது, அதனால எந்த ஒரு கவலையும் கிடையாது அப்படிங்கிறாரு சுதாகர். நண்பர்களே, நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுக்கோங்க. நம்ம ஃபேமிலியா ஆயிடுங்க.